தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரிலேயே இட்டுக்கட்ட துணிந்த இந்த கயவர்கள் கூட்டம் இஸ்லாமிய பேரறிஞர்களை மட்டும் விட்டு வைத்திருப்பார்களா என்ன? அஷேக் முஹித்தீன் அப்துல் காதிர் அல் ஜெயிலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பேரிலே அசிங்கங்களையும் பொய்களையும் கட்டவிழ்த்து விட்டு சென்றார். இஸ்லாத்துக்கு எதிரான சிந்தனை, ஒரு மனிதனை காஃபிராக்கி நரக படுகுழியிலே தள்ளிவிடக்கூடிய சிந்தனைகளை எந்த அளவுக்கு இன்று துணிந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் ரசூலில்லாஹ். அன்பின் சகோதரர்களே, இஸ்லாம் அல்லாஹுடைய மார்க்கம். இஸ்லாம் தான் அல்லாஹ் பொருந்தி கொண்ட மார்க்கம். இந்த மார்க்கத்தை பாதுகாக்க அல்லாஹ்வே போதுமானவன். சகோதரர்களே, நாம் எல்லாம் அறிந்தவர்கள், அல்லாஹ்வின் இறுதி தூதர் எங்கள் தலைவர் எம் பெருமான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரிலே அவர்கள் சொல்லாத எத்தனையோ செய்திகளை, ஹதீதுகளை இட்டுக்கட்டினார்கள். கயவர்கள், வழிகேடர்கள், இஸ்லாத்தின் விரோதிகள், பிழையான கருத்துக்களை முஸ்லிம்களுக்கு மத்தியிலே விதைக்க ஆசைப்படுபவர்கள் நாயகத்தின் பேரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரிலே பொய்யான ஹதீஸ்களை இட்டுக்கட்டி பரப்பினார்கள். அல்லாஹு தஆலா பல கண்ணியமிக்க உலமாக்களை ஏற்படுத்தி பொய்யான ஹதீஸுகளை அடையாளப்படுத்தினான். உண்மை எது என்பதை அல்லாஹ் பாதுகாத்தான். அப்ப தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரிலேயே இட்டுக்கட்ட துணிந்த இந்த கயவர்கள் கூட்டம் இஸ்லாமிய பேரறிஞர்களை மட்டும் விட்டு வைத்திருப்பார்களா என்ன? இல்லை. எத்தனையோ இஸ்லாமிய பேரறிஞர்கள் அவருடைய பேரிலே பல கட்டுக்கதைகளும் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளும் பரப்பி விடப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு பரப்பிவிடப்பட்ட பல செய்திகளை இஸ்லாமிய நல்லறிஞர்கள், பேரறிஞர்கள், பக்குவமிக்கவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு அது மக்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்தையும் இதனுடைய கொள்கைகளையும் உண்மைகளையும் அல்லாஹ் சாலிஹான நல்லடியார்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்து கொண்டு தான் வருகிறான். அந்த அடிப்படையில் அண்மையில் ஒரு வீடியோவை காண கிடைத்தது. இந்த நாட்டுடைய ஒரு பழமை வாய்ந்த ஒருவர், வயது முதிர்ந்த ஒருவர் பேசக்கூடிய ஒரு வீடியோ அது. உண்மையிலேயே இவர்கள் போன்றவர்கள் எவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதை அந்த வீடியோ வாயிலாக விளங்கக்கூடியதாக இருந்தது. அந்த வீடியோவில் தோன்றக்கூடிய அவர் இஸ்லாத்தின் பெரும் அறிஞராகவும் நல்லறத்தை போதித்த பெரும் இமாமாகவும் கருதப்படக்கூடிய அஷேக் முஹித்தீன் அப்துல் காதிர் அல் ஜெயிலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பேரிலே அசிங்கங்களையும் பொய்களையும் கட்டவிழ்த்து விட்டு சென்றார்.
இமாம் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மஹுல்லா குத்துபுல் அக்தாப் என்று சொல்வார்கள். அவுலியாக்களுக்கெல்லாம் பெரிய அவுலியா.
அவர் அவருடைய குன்யா என்ற கிதாபிலே, என்னிடம் உள்ளது பிரதியில் 56வது பக்கம், அதிலே அவர் சொல்கின்றார், அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்றால் அதற்கு சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? வலா யஜூசு வஸ்ஃபுஹு பிஅன்னஹு ஃபீ குல்லி மகான். அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்று அவனை வர்ணிப்பது அனுமதியாகாது, மார்க்கப்படி கூடாது. பல் யுகாலு இன்னஹு ஃபிஸ் ஸமாஇ அலல் அர்ஷ். மாறாக என்ன சொல்லப்படுமாம்? அவன் அர்ஷின் மேல் வானத்தில் இருக்கிறான்.
அவருடைய நூலிலே இருப்பதாக மிக அபாண்டமான ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியிலே பரப்பிச் சென்றார். சகோதரர்களே, எந்த அளவுக்கு குஃபுர், இஸ்லாத்துக்கு எதிரான சிந்தனை, ஒரு மனிதனை காஃபிராக்கி நரக படுகுழியிலே தள்ளிவிடக்கூடிய சிந்தனைகளை எந்த அளவுக்கு இன்று துணிந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். இஸ்லாமிய தூய்மையான கொள்கை அல்லாஹு தஆலாவுக்கு இடம் என்பது தேவையில்லை, திசை என்பது தேவையில்லை. அவன் இடத்தின் பக்கமோ திசையின் பக்கமோ தேவை காண்பவன் அல்ல. எல்லாவற்றையும் அவனே படைத்தவன், எதற்கும் அவன் ஒப்பாக மாட்டான் என்ற தத்துவங்களை அல் குர்ஆன் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த முஷப்பிஹாக்கள், அல்லாஹுவை படைப்பினங்களோடு ஒப்பிடும் சிந்தனை கொண்டவர்கள் தற்காலத்தில் வஹாபிகள் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். அவ்வாறான சிந்தனை கொண்டவர்கள் அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான், அல்லாஹ் அரிசில் இருக்கிறான் என்ற அபாண்டமான ஒரு பொய்யை திணித்து வருகிறார்கள். அதற்கு அவர்கள் அவ்வப்போது நல்ல மக்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினருடைய பேரறிஞர்களையும் பயன்படுத்தி அவர்களுடைய பொய்யான கொள்கையை வலுப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு முயற்சியைத்தான் அந்த நபர் அந்த வீடியோவில் செய்திருந்தார். அதாவது இமாம் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய குன்யா என்ற நூலிலே அல்லாஹ் வானத்தில் இருப்பதாக வந்திருக்கின்றது, எங்கும் இருப்பதாக சொல்வது கூடாது, அவன் வானத்தில் தான் இருக்கிறான் என்று அவர்கள் அழகாக எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர் உளறிவிட்டு சென்றதை காணக்கூடியதாக இருந்தது. நஊசு பில்லா, நஊசு பில்லா. அதாவது அஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த மாதிரியாக கூறுவதை விட்டும் அவர்கள் பரிசுத்தமானவர்கள். நிச்சயமாக இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை அவர்கள் அந்த நூலிலே பதிவிடவில்லை. அல் குன்யா என்ற அந்த கிரந்தமானது அது அவர்களுடைய நூல்தான். ஆனால் அந்த நூலிலே இடம்பெறக்கூடிய இது மாதிரியான வாசகங்கள், அல்லாஹ் வானத்தில் இருப்பதாக, அல்லாஹ் மேல் திசையில் குடியிருப்பதாக அர்த்தங்களை தரக்கூடிய வாசகங்கள் அனைத்தும் உட்புகுத்தப்பட்டவை என்பதை இஸ்லாமிய அறிஞர்கள் காலாகாலமாக ஞாபகம் ஊட்டிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். சகோதரர்களே, ஷாம் தேசத்து பேரறிஞர், ஹதீஸ்களை விற்பன்னர், மாபெரிய அல்லாமாவாக திகழ்ந்த அஷேக் அப்துல்லா அல் ஹரரி ரஹிமஹுல்லா இது மாதிரியான பல அறிஞர்களுடைய நூல்களிலே புகுத்தப்பட்ட பொய்களை, புகுத்தப்பட்ட அசிங்கங்களை, இட்டுக்கட்டுகளை எல்லாம் ஆய்வு செய்து அவைகளுக்கும் அந்த நூலாசிரியர்களுக்கும் சம்பந்தமே இல்லை, இது பின்வந்த கயவர்களால், முஷப்பிஹாக்கள் போன்றவர்களால் உட்புகுத்தப்பட்டது என்ற உண்மைகளை போட்டுடைத்திருக்கின்றார்கள். ஷேக் அப்துல்லா அல் ஹரரி ரஹிமஹுல்லா தொகுத்த ஒரு நூல் அத்தஹதீரு ஷரஇ அல் வாஜிப் என்ற நூல். இந்த நூலிலே ஒரு தனி பகுதியை வைத்திருக்கிறார்கள். உலமாக்களுடைய நூல்களிலே இட்டுக்கட்டப்பட்ட சில வார்த்தை பிரயோகங்கள் என்ற ஒரு தலைப்பை இட்டு அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்தினருடைய பல அறிஞர்களுடைய நூல்களிலே புகுத்தப்பட்டிருக்கக்கூடிய பொய்யான விஷயங்களை அடையாளம் இட்டு காட்டுகிறார்கள். அப்படி மதிப்புக்குரிய கௌரவத்துக்குரிய இமாம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் அல் ஜைலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய நூல்களிலும் இவ்வாறான தஸ்ஸுகள், பொய்கள், உட்புகுத்தல்கள் நடைபெற்றிருக்கின்றன என்பதை தெளிவாக அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். அன்பின் சகோதரர்களே, அதில் அவர்கள் குறிப்பிடும் பொழுது சொல்லுகிறார்கள், ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அத்ஹலத் அலைஹி முஷப்பிஹத்துல் ஹனாபிலா அல்லதீன யஅ்தகிதூன அன்னல்லாஹ காஇதுன் அலல் அர்ஷி கிதாபிஹில் முஸம்மல் குன்யா பஅத வஃபாத் ஷேக் மகாலத்தைனி ஹபீஸத்தைனி. அதாவது முஷப்பிஹாக்கள், அல்லாஹுவை படைப்பினத்தோடு உவமை செய்யக்கூடிய அந்த முஷப்பிஹாக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய குன்யா என்ற நூலிலே இரண்டு மோசமான செய்திகளை உட்புகுத்தி இருக்கின்றார்கள். ஏன்? லியுரவ்விஜஹுமா அலன்னாஸ் பிஸ்மி ஷேக் அப்துல் காதிர். ஏன் அவர் புகுத்தினாங்கன்னு சொன்னால், இந்த வழிகேட்டான கொள்கையை பரப்புவது லேசாகிடும். ஏன்னா அப்துல் காதிர் ஜெயிலானியே சொல்லிக்கிறாங்க பார்த்தீங்களா என்று அவங்களோட வழிகேடான அந்த முஷப்பியாக்களுடைய வழிகேடான கொள்கையை அவசரமாக மக்கள் மத்தியிலே பரப்பி விடலாம் என்று அவர்களுடைய குன்யா என்ற நூலுக்குள்ளால் இந்த மோசமான ரெண்டு சப்ஜெக்டுகளை உள்ளுக்கு புகுத்திக்கிறாங்க. அதில் ஒன்று அத்ஹலு அன்னல்லாஹ ஃபி ஜிஹத்தி சமா, அல்லாஹு அக்பர், அல்லாஹு தாலா வானத்தில் இருக்கிறான் என்ற அதி மோசமான ஒரு சிந்தனையை அந்த நூலுக்குள்ளால புகுத்தி இருக்கிறார்கள். சகோதரர்களே, இங்கே தான் நாங்கள் தெளிவு பெற வேண்டி இருக்குது. முன்னால அந்த வீடியோவில் பேசி இருக்கக்கூடிய நபர் இதைத்தான் தூக்கிட்டு வந்திருக்காரு உங்களுக்கு முன்னால். எதையோ கண்டுபிடிச்சிட்டு வந்தவர் மாதிரி இஸ்லாமிய அறிஞர்களால், அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு இது ஒரு பொய், இது அவருடைய நூலிலே உட்புகுத்தப்பட்ட பொய் என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்தை அவர் என்னமோ உண்மை போல மக்கள் மத்தியிலே பரப்பிட வந்திருக்கின்றார். சகோதரர்களை, விழித்துக் கொள்ளுங்கள். சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை உணர்ந்து கொள்ளுங்கள். இது மாதிரியான முஷப்பிஹாக்களுடைய சதிகளில் இருந்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, ஷேக் அப்துல்லா அல் ஹரரி ரஹிமஹுல்லா அவர்கள் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நூலில், இந்த நூலில் மாத்திரமல்ல, இது தவிர்ந்து இன்னும் பல நூட்களில், அதாவது ஃபுத்துஹாத்து ரப்பானியா என்ற நூலிலே உட்புகுத்தப்பட்டவைகள் மற்றும் ஷத்னூஃபி என்பவர் பஹ்ஜத்துல் அஸ்ரார் என்ற நூலிலே ஷேக் அப்துல் காதிர் ஜெயிலானி தொடர்பாக சொன்ன பல மோசமான செய்திகள் என்றெல்லாம் அவர்கள் தொடர்பாக இட்டுக்கட்டப்பட்ட, பின்வந்த மக்களால் இட்டுக்கட்டப்பட்ட பல தகவல்களை தோல் உறுத்தி தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அந்த இமாம் அவர்களுக்கு ரஹ்மத் செய்ய வேண்டும். பாருங்கள், அல்லாஹு தாலா சத்தியத்தையும் சத்தியவான்களையும் அல்லாஹ் பாதுகாத்து கொண்டே இருப்பான். ஆனால் அன்பின் சகோதரர்களை, இன்று கவலைக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நேசிக்கின்றோம், அவர்களுடைய முரீதுகள் என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பல பேர் இன்று அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொடர்பாக பேசப்படக்கூடிய இந்த அருவருப்பான கதையை, இந்த முஷப்பிஹாக்குடைய அதி குஃப்ரியத்தான ஒரு கொள்கையை அவரின் பக்கம் சாட்டப்படுகின்றது. ஆனால் எத்தனை பேர் இதற்காக வாய் திறந்தார்கள்? எத்தனை பேர் வாய் திறந்தார்கள்? அப்துல் காதர் ஜெயிலானி இந்த அசிங்கமான கொள்கையை விட்டும் அவர் பரிசுத்தமானவர், அவருக்கும் அந்த குன்யா என்ற நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த வாசகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது என்று எத்தனை பேர் வாய் திறந்தார்கள்? ஆனால் அல்லாமா அப்துல்லா அல் ஹரரி ரஹிமஹுல்லா அவர்களாகலாம், அவர்களுடைய மாணவர்களாகலாம், எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னரே அந்த அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியாக இருக்கலாம், இமாம் கசாலி ரஹிமஹுல்லா அவர்களை பற்றியாக இருக்கலாம், இப்படி இஸ்லாத்துடைய மாபெரிய அறிஞர்கள் தொடர்பில் பின்வந்த மக்கள் கொண்டு வந்த உட்புகுத்தல்கள், சொருகல்கள் அனைத்தையும் இன்று வரைக்கும் எச்சரிக்கை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கு அவருடைய நூல்கள் சாக்கியாக இருக்கின்றன. அதற்கு ஒரு சாக்கியாக இந்த நூலை நான் காட்டினேன். இது தவிர்த்து லதாயிஃபு தன்பிஹாத் என்ற நூல் இருக்கின்றது. அதிலும் இது மாதிரியாக பல அறிஞர்களுடைய நூலில் இடம்பெற்ற உட்சொருகல்கள் பற்றி தெளிவுபடுத்தி தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே அல்லாஹு தாலா ஷேக் அப்துல்லா அல் ஹரரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கும் அது போன்ற அவருடைய மாணவர்களுக்கும் அல்லாஹ் ரஹமத் செய்வதோடு, இது மாதிரியான கயவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை விட்டும் நாங்களும் முஸ்லிம்களும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கின்றேன். எனவே எங்களையெல்லாம் படைத்தாளக்கூடிய ரப்பு அல்லாஹு தாலா அவன் வானத்தில் குடியிருப்பவனும் அல்ல, பூமியில் குடியிருப்பவனும் அல்ல. வானங்களை, பூமிகளை, அரிசை, குருசியை படைக்க முன்னர் அல்லாஹ் எவ்வாறு இடமின்றி இருந்தானோ அவ்வாறே அல்லாஹு தாலா எல்லாவற்றையும் படைத்த பின்னரும் அல்லாஹ் இடமின்றிய உள்ளான். அவன் எங்கும் நிறைந்திருப்பவனும் அல்ல, ஏதோ ஒரு இடத்தில் இருப்பவனும் அல்ல. அல்லாஹுக்கு இடம் என்பது தேவையில்லை என்ற உண்மையான அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர்களுடைய நபிமார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், உலமாக்கள், அயிம்மாக்கள், சூஃபியாக்களுடைய உண்மையான சத்திய கொள்கையில் நிலைத்திருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.